ஒப்புடுங்க பெரிய முத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலையை சாமி அழைக்க போறேன் இங்க இருக்கக்கூடிய இந்த ரெட்டச்சி அம்மனும் இந்த சேமன்னூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த பொல்லாத தெய்வம் அந்த முனியாண்டி அந்த கருப்பு சாமி அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு நான் கூப்பிட்ட குரலுக்கு எந்த கிராமத்துக்கு அந்த மக்களை காப்பாற்ற ஓடியாடுறேன் அறுநூறு வருஷம் ஜீமா கருவை உடம்பறந்தான் படுக்க என்னை நாடு ஊறாம் பேர் அங்கே வச்ச கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா தத்துருவமாக இங்கே வரப்போகுது தயவு செஞ்சு இந்த தூங்குறவங்க எந்திரிச்சு சிம்பிடுங்காமல் வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா நல்லது சங்குங்களை மிதிச்சு உழைப்ப போகிறாங்க எத்தனை பேர் பல்லு கட்ட போகிறியோ செய்து சாமி வரும் உண்மையான தெய்வத்தை இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டுவேன் எப்போயுமே ஏன்னா நான் வந்து பேருக்காக சாமி கூப்பிடலை நாங்கள் பரம்பரையை கோடாங்கி சொல்கிற வாக்கும் சரி அள்ளி கொடுத்த சாம்பலும் இது வரைக்கும் ஒரு அசகு பசகு வராமல் இந்த நாட்டு மக்களும் இங்கே வந்திருக்குன்ற என் எல்லா உறவுகளும் நீங்களெல்லாம் நல்லா இருக்கணும் என் தெய்வத்தை பூரா கூப்பிட்றேன் செய்து ஆடுறவங்க சாமி வந்தால் ஆடிடு அதே மாதிரி புருஷன் வைவாருன்னு பயப்படுற ஒம்பலை வீட்டுக்கு போயிரு நீ ஆடி போடுற புரிஞ்சன் உள்ளே அறுவளை தூக்கி வர்றேன் உன்னை யாரா ஆட சொன்ன அப்படின்னு ஒரு ஊரில் அப்படித்தேன் புரிஜன் சும்மா இருக்கான் பொண்டாட்டி ஆடிருச்சு அவன் பாவம் பிடிக்க முடில அவன் பொண்டாட்டி ரெண்டரை டன்னு கனத்த ஒம்பலை அவனும் பிஸ்கட்டை கொடுத்து என்னென்னமோ பண்ணியிருக்கேன் முசு முசு இதில் என்ன லட்சணம்னா சாமியான புரிஜனும் பொண்டாட்டி கம்மா கரையில் தனியாக உட்காந்தவங்க அவை ஒத்தாலும் மாட்டை நிப்பாட்ட முடியல ரெண்டு பேரும் பாஞ்சு சீமக்குரல உரு பாட்டுல உடச்சு போட்டுருப்பாங்க போல மூஞ்சி இஞ்சி எல்லாம் குத்தி உள்ள வர்ற ரத்த அதனால இந்த ஊதிட்டாங்க நீங்க நாலு பேரும் திரும்பி பார்க்காம போங்க தான் எக்க வச்சு ஏத்து அல்லோ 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 சேர்ந்து பதினாடு அஞ்சு சட பரசி வரே உனக்கு அழகு சடையும் தோரணையிட சிவகங்க சீமையில சொல்லுக்கு கட்டு போட்டுச்சுடா என் வெட்டுடையா காலியம்மா கொஞ்ச நூறம் சேமநூர்ல உள்ள உன் தங்கச்சி ரெட்டச்சி அம்மனை கூட்டிக்கிட்டு இந்த வெட்டவெளி பொ கொஞ்ச நேரம் நீ மகிடி ஒட்டு விளையாட வா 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 அழகு மே என் அழகுரே தாலிய நிறைச்சவே சேமனூர் கிராமத்துல நீ தரும முனின்னு போட்டா பம்ப நிறைச்சவே என்ன போல பால எங்கு போட்டா என் பொல்லாத தரும நீ பரிதேசி வேசம் போட்ட வண்டா ஆதி காலம் ஐயாக்கா உள்ள காலம் பழைய கிழவங்க வாழ்ந்த காலத்துல இந்த சேமனூர் கிராமத்துல நம்ம எப்படி இருந்தாங்க நம்மளை எல்லாம் எப்படி வளர்த்தாங்க குடிக்கே ஊரலில்லே சேமனூர்ல குடிக்க கஞ்சி இல்லே முப்பாட்டின் காலத்துல நம்மளுக்கு கையெடுத்து கும்பிட சாமி இல்லை பிறப்ப நல்லா பெருங்கோடி பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன் இங்கே இருக்கும் பெரிய மனசுல எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும் இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும் இல்லை என்ன முப்பா கட்டி காத்த சாமி அம்மாண்டு போயிரும்னு சேமனூர் கிராமத்துல பதிமூணு வருஷம் பஞ்சமா போகுதுடாய் பஞ்சம் தாங்களே அப்ப சேமனூர்ல உள்ள நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா நான் எப்படி மக்க வளர்க்க போறேன் நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன் பஞ்சந்தாங்கலே கூப்பிடுங்க பெரிய கரம் பூச்சாமிய அப்ப சேமனூர்ல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குளிக்கிய அடையில சேமனூர்ல கிளக்க குமுறுதுடா மேகமல்லாம் அப்ப மாய அம்மா மலை வேஞ்சு நம்ம கிழவி மயிலி கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா அப்ப கோடையில மழை வேஞ்சு நம்ம கிளவி கோபக்கீர புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா ஆதி நாளையில சேமனூர்ல உள்ள நம்ம கிளவன் கிளவி ஓடையில இந்த சேமனூர்ல இருக்க சாமிக்கெல்லாம் இங்கே மாலை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி சேமனூர்ல நம்ம ஆதி கிழவனும் கிளவியட்டா மயிலக்கால ரெண்டு ஊட்டிய

தட்டச்சி அம்மனுக்கு ஆனக்கல் ரோட்டுக்கும் இங்க சேமன் உள்ள உள்ள என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவி மதுரை கோரி பாளைய ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளர்த்துக்கும் நம்ம கிழவி மதுரை தெருமுட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானே தீ ரெட்டச்சி அம்மனுக்கு வளர்த்த புள்ள மாட ரெண்ட புட்டி மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி பத்தி வரையில பூ வாடகி பாண்டி முனி வண்டியா பாண்டி முனி வந்துருச்சு நான் மனசில அனிதினமோ மண்டி இட்டு வேண்டிய உள்ள என் கருப்பான காணாமுடா அப்ப வண்டி மூக்காணி கட்டையில நம்ம கிளவே உட்காந்து

ஆயிரம் பாட்டுல சாராயம் உனக்கு அடினாக்கு பத்தாதுடா மூவாயிரம் பாட்டுல சாராயம் பாண்டி முனிக்கு முனிநாக்கு பத்தாதுடா இன்னைக்கு சேமன்னூர்ல சுருட்டு வாடா அடிக்குதுடா கிளம்பிட்டாண்டாது பாண்டி முனி கொஞ்ச நேரம் விளையாட என் கள்ளி சரி நல்ல கம்மாயா நான் தினமும் வணங்கக்கூடிய கள்ளி நல்ல கம்மாயா ஏ பொல்லாத உடமாரமா உனக்கு அறநூறு நல்ல வருஷமா உனக்கு கட்டடம் கிடையாதுடா உனக்கு பட்ட சீமா கருவ உடமரம் தான் படுக்க என்னைய நாடு உரம் பேரு வாங்க வச்ச என் கள்ளி காளி முனி ஐயா கொஞ்ச நேரம் அந்த மூணு அடி ஊத்து தண்ணிய விட்டு உன் தங்கச்சி தவ கூட்டிக்கிட்டு இங்க கூப்புறாட ரெட்ட செய்ய மாட்டா அழுயர விச்சருவா அட அழுயர விச்சருவா நீ கீநாட்டில உனக்கு அசையாதுடா என் கருப்பே புடியருவா அந்த கடுங்கடி படுக்கைய விட்டு கொஞ்ச நேரம் புறப்படுதுடா நொண்டி சாமி தங்க நல்லு புடியருவா சாமி புடியருவா